Hello friends, こんにちは。私はスティーブです。インドのタミルナド州から来ました。どうぞよろしくお願いします。Hello friends, நான் ஸ்டீவ், தமிழ்நாட்டிலிருந்து நான் வரேன். இங்கே ஜப்பானுக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ் ஆகுது. இப்போ ரீசெண்டாக நான் இந்தியா வந்தப்போ வந்துட்டு நிறையா ஜாப்பனீஸ் சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இப்போ ஜப்பான் வந்து நிறையா பேர் நிறையா கண்ட்ரிலேருந்து இங்கே வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால வர்றாங்க. இப்போ வீசாவும் ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவிலேருந்தும் வரக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the difficulty அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் இங்கே வர்றப்பவே கொஞ்சம் தெரிஞ்சிருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து கற்றுக்கிட்டு அந்த லைஃப் ஸ்டைல் வந்துட்டு கொஞ்சம் போர் அடிச்சிரும். இல்லைன்னா ஈஸியாக வந்து விட்டுருவோம், கிவ் அப் பண்ணிடுவோம். ஸோ அதனால் சரி, எனக்கு தெரிஞ்ச ஜாப்பனீஸ் வந்துட்டு எப்படி நான் படித்தேன் அப்படிங்கிறதையும், ப்ளஸ் தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு இப்படி படித்தா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நான் கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதனால் வாங்க, ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு பேசிக் மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். வரக்கூடிய வீடியோக்களில் வந்துட்டு ஈஸியாக எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சில டிப்ஸ் மூலிமா நான் சொல்லலான்னு பார்க்குறேன். ப்ளஸ் நீங்கள் வந்துட்டு படிச்சிட்ருக்கீங்க, ஏதாவது சென்டர்லேயோ இல்லை ஸ்கூல்லையோ ஆன்லைன்லேயோ படிச்சிட்ருக்கீங்க, ப்ராக்டிஸ் பண்ணணும் பேசணும் அப்படின்னாலும் இங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஸ்டீவ் லைக்ஸ் ஜப்பான் செவன் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னிங்கன்னா அவங்க நமக்கு இருக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் வந்துட்டு நீங்கள் படிக்கிற ஜாப்பனீஸை வந்து எங்கிட்ட பேசி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் I'm free. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் வந்துட்டு நம்ம மற்ற மொழிகளை தவிர தவிர மூணு வகையாக ஜப்பனீஸை எழுதலாம் நம்ம. இந்த முதல் வகை வந்து ஹிரகானா அப்படிம்பாங்க. அது வந்துட்டு ஜாப்பனீஸினுடைய எழுத்துக்கள், ஜப்பானிய சொற்களுடைய சொற்களை வந்து எழுதுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த ஹிரகானா. அதுக்கப்புறம் வந்து கத்தக்கானா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது வந்துட்டு ஜாப்பனீஸ் மொழி அல்லாத மொழிகளிலிருந்து எடுக்கக்கூடிய சொற்களில் வந்துட்டு அந்த கத்தக்கானா அப்படிங்கிற வேர்ட்ஸில் வச்சு எழுத்து வச்சு எழுதுவாங்க. காஞ்சி அப்படிங்கிறது வந்துட்டு இந்த சைனீஸ் கேரக்டர்ஸ் வந்து கேரக்டர்ஸ் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சொல்லை வந்து உருவமாக வரைஞ்சி வைக்கிறது தான் அது. சைனீஸ் மொழி வந்து மொழியிலேருந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணதுனால அந்த கேரக்டர்ஸ் இன்னும் அப்படியே இருக்குது. ஸோ அதனால் இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஒவ்வொன்று ஹிராகானா, கத்தாக்கானா, காஞ்சி இதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரோமாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ இந்த நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கிலீஷ் லெட்டர்ஸ்லேயே நல்லா இருக்கீங்களான்னு எழுதுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜாப்பனீஸ்லேயும் இந்த ஜாப்பனீஸ் உடைய இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா சுஷி அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த சுஷியை இங்கிலீஷ் லெட்டர்ஸில் அதாவது ரோமனைஸ்டு இதில் வந்துட்டு சுஷி அப்படின்னு எழுதுவாங்க. ஸோ அதே தான் காஞ்சியில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அதனால் அது முஸ்கா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் முஸ்காசி. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் லெட்டர்ஸ்லேயும் படிக்க முடியும். ஸோ அது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதுனால பிரச்சனை இல்லை. அதனால் ஹிரகானாவை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து பேச்சு வாக்கில் வந்து பேச்சு நல்லா வரும், ப்ளஸ் வந்துட்டு படிக்கிறதும் ஈஸியாக வரும். ஸோ அதே மாதிரி நருத்தோ அப்படின்றது, நருத்தோங்கிறது வந்து ஒரு சிட்டி பேர். ஸோ அதனால் most of the cities place name எல்லாமே வந்துட்டு காஞ்சிலையும் ரோமனைஸ்ட்லேயும் எழுதியிருப்பாங்க. ஸோ இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு டூரிஸ்ட்டுக்கெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அது வந்து நமக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு செட்டப் வந்து அங்கே இருக்குது. இப்போ இப்போ நம்ம ஹிரகானா பார்க்கலாம். ஹிரகானா அப்படின்னு சொல்கிற எழுத்துக்கள் வந்துட்டு டோட்டலாக நாற்பத்தி ஆறு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த ஜாப்பனீஸோடைய ஹிரகானாலையும் எழுதியிருக்காங்க, கீழே ரோமாஜி அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் லெட்டர்ஸ்லேயும் எழுதியிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதான் ஜாப்பனீஸினுடைய ஹிரகானா லெட்டர்ஸ் நாற்பத்தி ஆறு தான் இருக்குது. படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கத்தக்கானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜப்பான் மொழி அல்லாத சொற்களை எழுதுறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. ப்ரொனன்சியேஷன் எல்லாமே சேம், அந்த மொழி உச்சரிப்பு எல்லாமே சேம் தான். ஐ உ ஏ ஓ அப்படிங்கிறதும். இந்த இங்கிலீஷ் லெட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் இருக்கிறது அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. ஸோ இது என்னென்னா இந்த எழுத்து வடிவத்தை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் எஃபோர்ட்டு தான், ஆனால் ஈஸியாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா வந்துடும். ஸோ இது வந்துட்டு கத்தாக்கானா அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்ததையுமே போச்சு போடா, ஏன் ஜாப்பனீஸே என்ன படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசை விட்டுறாதீங்க. இது வந்துட்டு அந்த அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சில காஞ்சிகள் தெரிஞ்சாலே போதும். ஜாப்பனீஸ்க்கே டஃப் கொடுக்கறது இந்த காஞ்சி கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ஒரு சிலது நம்ம டெய்லியும் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னோம்னா நமக்கே தெரிய வந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் இங்கே தான் கொஞ்சம் நம்ம வந்து எஃபர்ட் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. சரிங்களா? ஓகே, this is இதெல்லாம் வந்து காஞ்சி. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுதான் வந்துட்டு நம்ம தமிழ் உடைய லெட்டர்ஸும் ஜப்பானீஸ் உடைய லெட்டர்ஸும் இங்கே இதில் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம என்னென்ன சிமிலாரிட்டி இருக்குது அப்படிங்கிறது, ஒன்று ஒன்று ஒத்து போகுது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த இந்த மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா லெட்டர்ஸும் நம்ம படிக்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா ஜாப்பனீஸ் படிக்கிறது ஈஸி. ஸோ அவ்வளோதான், ரொம்ப இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணோம்னா ஈஸியாக இருந்தது. மற்ற மொழிகளை பேசுகிறவங்கள விட தமிழ் மொழி பேசுகிறவங்க வந்துட்டு இது படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபமாக இருக்கும், வேகமாக அவங்க வந்து படிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். ஆனால் இந்த வீடியோவில் வந்துட்டு என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ படிச்சுட்ருக்கிறவங்க இங்கே இனிமேல் படிக்க போகிறவங்க அப்படின்னு இருந்தாலும் இந்த ஹிரகானால வந்துட்டு ஹ he who ஹே ஹோ இந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லெட்டர்ஸும் சி சி சு இந்த இந்த மூணு எழுத்து மொத்தமாக எட்டு எழுத்து வந்து நம்மளுடைய பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய பேச்சில் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் இந்த வார்த்தைகள் இந்த எழுத்துக்கள் வரக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போவே நீங்கள் பழகிறப்பவே வந்துட்டு தெளிவாக அழகாக உச்சரிக்க வந்துட்டு பழகிக்குங்க. அதாவது ஹ he who hey ஹோ சி சி சு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஒரு டிப்ஸை எடுத்துகிட்டு கவனமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய இந்த எழுத்தினுடைய சத்தத்தை கேட்குறப்ப தமிழில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இதில் எல்லாமே ஒன்றா இருக்குது. ப்ளஸ் இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு வவல்ஸ் கான்சனண்ட்டும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறதை மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால், சத்தம் ஒரே மாதிரி இருந்தாலும் எழுத்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப வந்துட்டு எழுதிட்டே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதனால் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இது எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் நம்ம வந்து அது பிகினிங்கே தொடக்கத்துலேயே வந்துட்டு எழுதிட்டே ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னம்னா அந்த எழுத்தும் மனப்பாடமாகும், சத்தமும் வந்து நமக்கு புரியும். ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணாட்டியும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வீடியோ போடுறப்ப உங்களுக்கு பார்க்க இதாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாலும் சரி அவங்களுக்கு அனுப்பி விடுங்க. சரிங்களா? சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சயோனாரா.